விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலப்புருஷ சக்கரத்தின் பத்தாம் இடம் கர்மஸ்தானம். உழைக்கின்ற ராசி, உழைத்து கொண்டிருப்பவர்கள் ராசி, உழைப்புக்கென்றே பிறந்தவர்கள் ராசி. மகர ராசி வந்து உழைப்பில் மகர ராசியை பீட் பண்ண முடியாது. அது மாதிரி வேலை பார்க்குறதுலேயே மகர ராசி நேயர்களுக்கு சளைத்தவர்கள் யாரும் இல்லை. ஏன்னா அந்த அமைப்பு இருக்குது. காலப்புருஷ சக்கரத்தின் அமைப்பின்படி பத்தாம் இடம் கர்மஸ்தானம். அதுபோக வேலைக்கார கிரகம் சனி பகவானுடைய ஆட்சி வீடு. ஸோ மகர ராசி நேயர்களுக்கு வேலை பார்க்காம இருக்க முடியாது. ஒரு நாள் ஓய்வில் இருந்தாலுமே அந்த வேலையை பற்றி தான் சிந்திப்பாங்க. ஒரு நாள் ஓய்வுங்கிறது வந்து அவங்களுக்கு பெரிய இதாக இருக்கும். ஸோ வாழ்நாள் முழுக்க உழைச்சிக்கிட்டே இருக்கிறதுல மகர ராசி நேயர்களுக்கு ஒரு தனி அலாதி பிரியம். ஸோ உழைப்புக்கென்று பிறந்தவர்கள் மகர ராசி நேயர்கள். நல்ல வேலை பார்ப்பாங்க. வேலைன்னு வந்துட்டால் வெள்ளைக்காரன் தோற்று போயிடுவான். சரி நேயர்களே, அப்பேற்பட்ட மகர ராசிக்கு இப்போ ஒரு நல்ல யோகம் அமைஞ்சிருக்கு. நிறைய யோகம் இருக்குது. அதில் முக்கியமாக ராசிக்கு வேண்டிய கிரகம் புதன். உங்கள் ராசிக்கு புதன் சனி பகவானுக்கு ரொம்ப பிடித்தவர். மாமா மச்சான் உறவு மாதிரி புதன். சனியும் புதனும் வந்து மாமா மச்சான் உறவு மாதிரி தான். அந்த அமைப்புக்கு ரெண்டு பேரும் இணைபிரியாத கிரகங்கள். நல்ல நட்பு, நல்ல ஒரு புரிதல் உள்ள கிரகங்கள். அந்த புதன் ராசிக்கு ஆறு ஒம்பது கூடையவன். அவர் வந்து இப்போ ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று மூலத்துருகோணம் பெற்று உச்சம் பெற்று இருக்கிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஒரு நேரத்தில் நாலஞ்சு யோகம் வருது. அதாவது எப்படி ஒரு கல்லில் நாலு மாங்காய் மாதிரி. ஒன்பதாம் இடத்துல புதன் உச்சம் மட்டும் இருக்கிறது, ஸ்தான பலம் மட்டும் இருக்கிறது, பத்திர யோகம். புதனுக்கு பிடித்த கிரகம். அதுபோல் சனி பகவானுக்கு இன்னொரு கிரகம் பிடிக்கும், சுக்கிரன். அவரும் வந்து ஆட்சி பெற்று இருக்கிறார், மாளவிய யோகம். இதுக்கு நான் வீடியோ போட்டிருக்கிறேன், மாசு காட்டும் மாளவிய யோகம்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் சில பலன்களை சொல்லியிருக்கிறேன். அந்த பலனுக்கெல்லாம் முத்தாப்பு வச்ச மாதிரி புதன் வந்து இருபத்தி நாலாம் தேதி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. குரு பார்வையில் இருக்கிறாரு. கேது கூட இணைஞ்சு ஒரு புரிதலில் இருக்கிறாரு. தனக்கு பிடித்த சூரியன் கூடயும் சேர்ந்து இருக்கிறாரு. சூரியனுக்கும் புதனுக்கும் ஒரு புரிதல் உண்டு, புதாதித்ய யோகம் அப்படிம்பாங்க. அதுபோக புதனும் சூரியனும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால சூரிய நாராயண யோகம். இப்படி பலதரப்பட்ட யோகங்கள் மகர ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சேருது. ஒன்பதாம் இடங்கிறது முக்கியமான இடங்க, பாக்கியஸ்தானம். ஒன்பதாம் இடம் வளர்த்தவங்க வந்து யார்கிட்டே கையேற்ற மாட்டாங்க. வாழ்நாள் முழுக்க அவங்க தேவைக்கு அவங்களுக்கு ஏதோ ஒரு சோர்ஸால் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். பணம்னு இல்லை, அவங்க தேவைகள் பூர்த்தி ஆகும். பணம் தான் ஒரு மனிதனுக்கு பெரிய விஷயம் கிடையாது. அதுபோக மற்ற ஒரு நிறைய இருக்குது. ஒரு மனிதனுக்கு தாய் தந்தை உறவு, மனைவி உறவு, பிள்ளைகள் உறவு, இப்படி அடிப்படையான சில உறவு முறைகள் இருக்குது. ஒரு ஜீவன் பூமியில் பிறந்துருச்சுன்னா அது குழந்தையாகி வளர்ந்து பருவமாகி மாணவனாகி ஒரு மனிதனாகி இந்த உறவு முறையை பணித்து தன் வாழ்க்கையை நடத்துது. தனி ஒரு மனிதனாக சமுதாயத்தில் வாழ முடியாது. அந்த சொந்த பந்தம் அந்த கிளைகளோடு தான் போக முடியும். மரம்னா கிளைகள் இருக்கணும். அது மாதிரி மனிதனாக சொந்த பந்தம் இருக்கணும், உறவு முறை இருக்கணும். அந்த உறவு முறையோடு வாழ்கிறதுக்கு வந்து பக் ஒன்பதாம் இடம் வந்து ரொம்ப முக்கியம். அந்த ஒன்பதாம் இடத்துல சுபகிரகங்கள் இருந்துச்சுன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
இப்போ உங்கள் ராசிக்கு எட்டு கூடிய சூரியனும் ஒன்பதாம் இடத்துல தான் இருக்கிறாரு. எட்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. வெளிநாட்டு வெளிமாநில தொடர்பில் நல்ல லாபம் இருக்கும். இப்போ மகர ராசியில் வெளி தொடர்பில் இருக்கிறவங்க, அயல் தேச தொடர்பில் இருக்கிறவங்க, அயல் மா மாவட்டம், அயல் மாநிலம், அதாவது இருக்கிற இடத்த விட தூரம்னு வச்சுக்கோங்களேன் ஒரு வார்த்தையில், தூர அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல வருமானம் வரும், காசு வரும். ஏன்னா எட்டு கூடியவன் எட்டுக்கு ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற புதன் கூட இருக்கிறாரு. குரு பார்வையில் இருக்கிறாரு. குரு பார்வைக்கு சூரியன் வருது, நல்ல அமைப்பு தான். சிவராஜ யோகம், அது நல்ல விசேஷம்தான். புதனுடைய தாக்கத்தால் சூரியனுடைய இது கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். சூரியன் வந்து அங்கே கொஞ்சம் நிஷ்பலமாக தான் இருப்பார், தன்னோட இயல்பு இழந்து தான் இருப்பார். ஏன்னா கேது வேறு இருக்கிறாரு. கேது வந்து மொதல் புதனை சூரியனை தான் பிடிப்பார், கிரகணம் பண்ணுவார். கிரகணம் வேறு வருது, அடுத்து சூரிய கிரகணம் வேறு வருது. அக்டோபர் ரெண்டாம் தேதி வருது. நான் கிரகணத்துக்கு தனியாக வீடியோ போடுறேன், அதை இதில் சேர்க்க வேண்டாம். ஏன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதிக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் இருக்குது, அடுத்த வாரம் கூட நான் போடுறேன். கிரகணம் வந்து மகர ராசிக்கு கொஞ்சம் முக்கிய நிகழ்வாக தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா சூரிய சந்திரன் அதில் சம்மந்தப்படுறாங்க. ஓகே நேர்களே, இருந்தாலும் தெரியப்படுத்துகிறேன். அக்டோபர் ரெண்டாம் தேதி இரவு கிரகணம் ஆரம்பிக்குது. அக்டோபர் ரெண்டாம் தேதி என்ன கிழமை சார் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழில் பார்த்தோம்னா நான் ஏற்கனவே எடுத்து வச்சிட்டேன், வீடியோ போடலை. புரட்டாசி பதினாறாம் தேதி புதன்கிழமை இரவு ஒம்பது பதிமூணுக்கு ஆரம்பிக்குது. அதிகாலை மூணு பதினேழுக்கு முடியுது. இந்தியாவில் தெரியாது, பட் அதோட தாக்கம் இருக்கும். ஓகே, அந்த சப்ஜெக்ட் அடுத்த வீடியோவில் வச்சுக்கிடுவோம். சூரிய கிரகணம். இப்போ வந்து அந்த சூரியன் வந்து கேது கேது படியில் போகிறாரு. அதனால் சூரியனோட வலிமை குறையும். அஷ்டமாதிபதி எப்போ வலிமை குறையிறாரோ அப்போ நல்லா இருப்பீங்க. வம்பு தும்பு வழக்கு இல்லாமல் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பீங்க. எல்லாருக்கிட்டையும் சிநேகிதமாக இருப்பீங்க, இணக்கமாக இருப்பீங்க. உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இப்போ மகர ராசியில் பிறந்தவங்க வந்து குடும்பத்திலும் சரி, உறவு முறையிலும் சரி, உத்தியோகத்திலும் சரி, தொழில் பண்ணுற இடம், வியாபாரம் பண்ணுற இடத்துல ஒரு இணக்கமாக இருப்பீங்க. கொஞ்சம் நாட்கள் நல்லபடியாக போகும். விடிஞ்சால் அடைஞ்சா ஏதோ பிரச்சனை இல்லாமல் போகும். அந்த அமைப்பு இப்போதைக்கு இருக்குது. நான் அப்சர்வ் பண்ண அளவில் இருக்குது. அப்படி ஆமாம் சார், எனக்கு ஓரளவு பரவாயில்ல, நிம்மதியாக இருக்கிறேன், காசு பணம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா நான் ஒவ்வொரு தடவையுமே அப்சர்வேஷன் பண்ணி இந்த கால்குலேஷன் பண்ணி தான் உங்களுக்கு அவுட்புட் கொடுக்குறேன், ப்ரிடி ப்ரிடிக்ஷன் கொடுக்குறேன். இந்த காலகட்டம் அப்படி கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு அமைதியான முறையில் போகும் மகர ராசிக்கு, ஒரு சாந்தமாக இருக்கும். இந்த ஏழரை சனி, ஜென்மச்சனி, பாதச்சனியில் கஷ்டப்பட்டு அல்லல் பட்டு சங்கடப்பட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு தெளிந்த நீலோட மாதிரி இருக்கும். அதாவது ஆழ்கடல் அமைதியாக இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு அமைதியான சூழ்நிலையில் ஓரளவு அப்படி இயல்பாக இருக்கிறீங்க, எந்த வித பிரச்சனையும் இல்லாமல். சரியா? அந்த அமைப்பு இப்போதைக்கு ராசியை சுற்றி நடக்குது. புதன் வந்து பத்திர ராஜயோகத்தில் உட்காந்துருக்கிறாரு. பஞ்சமா புருஷ யோகத்தில் புதனுடைய யோகம் வந்து பத்திர யோகம். அதை ராஜயோகம் கூட எடுத்துக்கலாம். ஏன் ராஜயோகத்தை நான் சேர்த்து சொல்கிறேன்னா, குரு பார்வையில் வராரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் உங்கள் ராசிக்கு வேண்டிய கிரகங்களும் நல்ல நிலைமையில் இருக்குது. சுக்கிரனும் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு, செவ்வாயும் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. குருவுக்கும் செவ்வாய்க்கு வீடு கொடுத்த கிரகங்கள் ஸ்தான பலம் பெற்று இருக்கிறது மிகச்சிறப்பு. சரியா? குரு உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சிறப்பாக இருக்கிறாரு. அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் மூலத்திரிகோணம் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அவருக்கு வீடு கொடுத்த புதனும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. ஸோ அதனால் குருவும் செவ்வாயும் உங்களுக்கு வந்து மறைமுகமான பலனை கொடுக்குறாங்க, இன்டைரக்டாக பலனை கொடுக்குறாங்க. அதுபோக குரு வக்கரம் அடைகிறாரு. சரியா? அக்டோபர் ஒன்பதாம் தேதி அக்டோபர் ஒன்பதாம் தேதி வக்கரம் அடைகிறாரு. அக்டோபர் ஒன்பதாம் தேதி வக்கரம் அடைஞ்சு பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. குரு வக்கரம் அடைகிறது வந்து மகர ராசிக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுதுங்க. ஸோ மகர ராசிக்கு பார்த்தோம்னா அடுத்தடுத்து நடக்கின்ற கிரக நிகழ்வுகள் எல்லாம் சாதகமாக தான் இருக்குது. இப்போ புதன் ஒன்பதாம் இடத்துல இருந்தாலும் அடுத்து பத்தாம் இடத்துக்கு போவார், அருமையான அமைப்பு. சுக்கிரன் வீட்டுக்கு போவார், சிறப்பு தான். அடுத்து பதினொன்றாம் இடத்துக்கு போய் குருவை பார்ப்பார், மிக கூடுதலான அமைப்பு, சிறப்பு தான். அடுத்து செவ்வாய் தான் வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்து ராசியை பார்ப்பார். செவ்வாய் பயிற்சி தான் அடுத்து கொஞ்சம் குருஷியலாக இருக்கும், உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும் இல்லையா. மற்ற கிரகங்கள் குரு, சுக்கிரன், புதன், சூரியன் இவங்கெல்லாம் நல்ல நிலைமையில தான் இருக்காங்க. ராகு எந்த பிரச்சனையும் இல்லை, இப்போதைக்கு நல்லா தான் இருக்கிறாரு. மூணாம் இடத்துல இருக்கிற ராகு ராகு இன்னும் ராகுக்கு வந்து புதனுடைய பார்வை இருக்குது இப்போதைக்கு. பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிற புதன் வந்து மூணாம் இடத்துல இருக்கிற ராகை பார்க்குறாரு. அதுபோல் ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல வக்கரகதியில் தான் இருக்கிறாரு. பரவாயில்ல, பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும். அதுக்கு பின்னாடி சனி பகவானும் வந்து நேருகதியில் பயணமாக்க ஆரம்பிச்சிருவார், மூணாம் இடத்தை நோக்கி போயிடுவார். மிகச்சிறப்பு. சரியா? பதினஞ்சு அக் நவம்பர் பதினஞ்சுக்கு மேலே மகர ராசிக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அந்த காலகட்டத்தில் தான் அந்த குருவுடைய வக்கர பயிற்சி நடக்கும். ஸோ கூட்டு கழித்து பார்த்தோம்னா இந்த வருடம் தீபாவளியை முன்னிட்டு நடக்கிற நிகழ்வு நல்லாயிருக்கும். அடுத்த மாதம் அக்டோபர் மாதம் நாலு கிரகங்கள் பயிற்சி ஆகுது. சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய். இதில் செவ்வாய் பயிற்சியை தவிர்த்து மற்ற எல்லா பயிற்சியுமே நல்லாயிருக்கும். செவ்வாய் பயிற்சி ஆனாலுமே நீசமாக தான் அடைகிறாரு. ஆனால் செவ்வாய் வந்து மகர ராசிக்கு நீசம் அடையக்கூடாது. ஏன்னா உங்கள் ராசியில் உச்சம் அடைகிற கிரகம் அல்லவா. உங்கள் ராசிக்கு வந்து அவர் ரொம்ப ஒரு பெரிய சீஃப் கெஸ்ட். ஸோ உங்கள் ராசிக்கு வேண்டிய சீஃப் கெஸ்ட்டு வந்து ஒரு இடத்துல போய் முடங்கி கிடக்கக்கூடாது. நாலு பதினொன்று கூடையவன் சுகஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி முடங்கி கிடக்கக்கூடாது. சரியா? ஓகே, அது வந்து அக்டோபர் இருபதுக்கு மேலே தான். அந்த காலகட்டத்தில் நான் செவ்வாய் பயிற்சிக்கு தனியாக வீடியோ போடுவேன். ஸோ செவ்வாயை தவிர மற்ற எல்லா கிரகங்களுமே வருங்காலத்தில் நல்லா இருக்குது. நல்லா தொலைநோக்கி பார்த்தோம்னா தீபாவளி முன்னிட்டு வருகிற காலகட்டங்கள் மகர ராசிக்கு மிக சிறப்பாக இருக்குது. இது ஒரு ஜோதிடரோட கடமை. இன்றைக்கி தேதி என்ன? இருபத்தாறு செப்டம்பர் இருபத்தாறாம் தேதியிலிருந்து நான் ஒரு தீபாவளியை பார்க்குறேன். தீபாவளி எப்போ வருதுன்னு தெரியல. தீபாவளியை பற்றி இன்னும் ஐடியா வரல நமக்கு. இந்த காலண்டரில் பார்த்துருவோம் தீபாவளி எப்போ வருது இந்த வருடம். தீபாவளி வந்து ஆமாம் முப்பத்தொன்னாம் தேதி வருது, அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி வருது. இன்னும் நாள் இருக்குது, இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் இருக்குது. சரியா? ஒரு மாத காலம் இருக்குது. தீபாவளி முன்னாடி நல்ல விதமாக தான் இருக்குது செவ்வாயை தவிர. ஓகே நேயர்களே, இப்போ பலன்கள் அப்படி எடுத்துட்டோம்னா புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு, பத்திர ராஜயோகத்தில் இருக்கிறாரு, சிறப்பாக தான் இருக்குது. சரியா? பல யோகத்தில் கூட்டிக்கிட்டு தான் அவர் இருக்கிறாரு. புதனால் வந்து உங்களுக்கு அளப்பிற யோகம் கிடைக்குது. ராசிக்கு ஒம்பது கூடையவன் ஒன்பதாம் இடத்துல இருக்குது, மிகச்சிறப்பு தான். நல்லா இருப்பீங்க, குடும்பத்தில் ஒரு சந்தோஷமாக இருப்பீங்க. பெரியவர்கள்ட்ட ஒரு சிநேகம் இருக்கும். பிதா அப்பா கிட்ட ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். அதுபோக மற்றவங்களையும் மதிப்பீங்க. உங்களுக்கு ஆசானம் இருக்கிறவங்ககிட்ட நல்லா மதிப்பு மதிப்பு இருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. சந்தை விலை சொத்துக்கள் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்கள் எதுவும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைலாம் சால்வ் ஆகி அது உங்களுக்கு ஈஸியாக இப்போதைக்கு கிடைக்கும். அதுபோல் தந்தை வழி வேலை செய்கிறவங்களும் நல்லாயிருக்கும். தந்தைன்னா அப்பா, அப்பாவோட வேலை செய்கிறவங்க, பரம்பரையாக அப்பா அப்பா வேலை தாத்தா வேலையை தொடர்ந்து செய்கிறவங்களும் நல்லாயிருக்கும். அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய குடும்பத்தில் அப்பா வேலையை மகன் தொடர்ந்து செய்வாங்க. அப்படி செய்கிற குடும்பத்துக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தான தர்மங்களை நல்லபடியாக பண்ணுவீங்க. சாஸ்திர ஆராய்ச்சி, கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க.
அதுபோக வந்து வீடு, மனை, வண்டி, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் விருத்தி இருக்கும். இடம் வாங்கினீங்கன்னா வீடு கட்டுறதுக்கு நல்ல யோகம் இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடம் கிரகத்தை குறிக்கும், வீட்டை குறிக்கும். அதனால் அந்த வீட்டுக்கு தேவையான எல்லா வேலையும் வாங்கி தேவையான எல்லா காரியத்தையும் பண்ணுவீங்க. வீடு கட்டுற பணி இல்லைன்னா வீடு சம்மந்தப்பட்ட காரியங்கள் வந்து சக்ஸஸாக இந்த காலகட்டத்தில் அமையும். பிள்ளைகள் விஷயத்துலையும் நல்லாயிருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் வலுக்குது. ஐந்தாம் இடத்தையும் குரு பார்க்குறாரு. ஸோ பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு பெருமை இருக்கும். பிள்ளைகள் வந்து கண்ணின் மணிகளாக இருப்பாங்க. பிள்ளைகளால் நினச்சி பெருமைப்படுவீங்க. பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், திருமணம் எல்லாமே இந்த பத்திர ராஜயோகத்தால் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக ஒன்பதாம் இடம் வந்து ஒரு மேஜிக்கான இடம். ஒம்பது ஒன்பதால் பெருக்கினாலும் ஒன்பது தான் வரும். ஒம்பத்தொம்பது எண்பத்தொன்று, எட்டு ஒன்று ஒம்பது, ஒம்பது ஒம்பதையும் கூட்டினாலும் பதினெட்டு, ஒன்று எட்டு ஒம்பது. ஸோ ஒன்பதாம் ஒன்பதாம் எண்ணு வந்து பெரிய மேஜிக் எண்ணு. அது எப்படி போட்டாலுமே ஒம்பது தான் வரும். அதுபோக நியூமராலஜியில் ஒம்பது கூடையவன் செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து இப்போ எப்படி இருக்காருன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அதுபோக வந்து அவரும் வந்து ஒம்பது கூடையவன் வீட்டில் தான் இருக்கிறாரு. யாரோட வீட்டில்? புதனோட வீட்டில் இருக்கிறாரு. உச்ச புதன் வீட்டில் இருக் இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். செவ்வாய் வந்து இந்நேரம் அளப்பரிய பலனை கொடுக்குறாரு உங்களுக்கு. சரியா? செவ்வாய் வந்து உச்சன் வீட்டில் இருந்துக்கிட்டு ராசிக்கு ஆறாம் இடத்துல புதன் வீட்டிலேயே இருக்குது நல்ல பலன்களை சிறப்பாக கொடுக்குறாரு. ஏன்னா புதனுக்கு செவ்வாய்க்கு ஆகாது. இப்படி மறைமுகமாக தான் சில நேரத்தில் அந்த கிரகங்கள் பலன் கொடுக்கும். அதாவது எப்படின்னா நேர்வலு இழந்து மறைமுகமாக சில கிரகங்கள் சில பலன்களை கொடுக்கும். எப்பயுமே வந்து எதிரி கிரகங்கள் வந்து நேர்வலு பெறக்கூடாது. ஒரு கிரகத்துக்கு ஒரு கிரகம் வந்து எதிரினா அந்த கிரகங்கள் ரெண்டுமே நேர்வலு பெறக்கூடாது, மறைமுகமாக வலுப்பெறணும். அப்படி பட்டுச்சுன்னா நல்ல பலன்களை கொடுக்கும். சரியா? அந்த அமைப்பில் இருந்துச்சா நல்ல பலன்களை கொடுக்கும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் அப்படி தான். இப்போ ஜனன ஜாதகம் மகர ராசியில் பிறந்திருக்கிறீங்க, ஏதோ ஒரு லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. சனி செவ்வாய் வந்து நேர்வலு பெறக்கூடாது, ஸ்தான பலம் பெறக்கூடாது. ஸ்தான பலம்னா என்ன? ஆட்சி உச்சம் அடையக்கூடாது. மறைமுகமாக அவங்க வந்து பலம் பெறணும். இப்போ நீங்கள் வந்து மகர ராசியில் பிறந்திருந்தாலுமே ராசிநாதனை வந்து யார்? சனி பகவான் தான். நீங்கள் வந்து இப்போ மகர ராசியில் வந்து மேச லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. மேச லக்கணத்துக்கு லக்கணாதிபதி யார்? செவ்வாய். செவ்வாய் எப்படி சார் இருக்கணும்னா செவ்வாய் வந்து மறைமுகமாக வலுப்பெறணும். எப்படி வலுப்பெறணும்னா செவ்வாய் வந்து ராசி லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல இருக்கணும். லக்கணத்துக்கு மூணாம் இடம், அப்போ மேசத்துக்கு மூணாம் இடம் மிதுனம், ராசிக்கு வந்து ஆறாம் இடம். அருமையான அமைப்பு. நான் மே மேக்சிமம் இந்த உதாரணத்தை சொல்லுவேன். மகர ராசி மேச லக்கணத்தில் பிறந்தவங்க நல்லா இருப்பாங்க. அதே நேரத்தில் இந்த செவ்வாய் வந்து மூணாம் இடத்துல இருந்தாலும் கூடுதல் சிறப்பாக இருப்பாங்க. அதில் முத்தாப்பா வந்து மகர ராசிக்கு வேண்டிய கிரகம் புதன் ஆறாம் இடத்துல இருந்தாலும் கூடுதல் சிறப்பு. லக்கணாபதி வீடு கொடுத்தவன் உச்சம், ராசிக்கு ஆறாம் இடத்துல இருப்பார். சாரி, லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல இருப்பார், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருப்பார். லக்கணத்துக்கு ஆகாத கிரகம் புதன் வந்து ராசிக்கு ஆக வேண்டிய கிரகமாக இருப்பார். அவர் ஆறாம் இடத்துல மறைஞ்சு அப்படி உச்சம் அடைஞ்சாருன்னா அருமையான அமைப்பு. லக்கணத்துக்கு வலு வலு சேர்க்கும். லக்கணாபதிக்கு வீடு கொடுத்தவன் உச்சமாக இருக்கிறான். இப்படி தாங்க பலன்கள் இருக்கும். சரியா? அதனால தான் பாவ கிரகங்கள் சனி, ராகு, கேது, செவ்வாய் இவங்கெல்லாம் வந்து இன்டைரக்டாக பலன் பெறணும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். அப்படி பலன் பெற்றவங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதுக்கு தான் சொல்லுவாங்க சனி ராகு கேதுகள் இவங்க வந்து மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருக்கணும். ஒன்பதாம் இடத்துல இருந்தானா பரவாயில்ல, மத்தியம பலனை கொடுக்கும். ஆனால் மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்தாங்கன்னா இந்த கிரகங்கள் வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். உபசேன சாணங்கள் அப்படிமோ. ஸோ அது போக வந்து கூடுதலாக ஒரு சில தகவல்கள் சொல்கிறேன். சுக்கிரன் சுக்கிரன் வந்து இப்போ நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். ராசிக்கு பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் மாளவிய யோகத்தில் இருக்கிறாரு. சுக்கிரனு கோணத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. சுக்கிரன் கோணத்தில் செவ்வாய் வரலாம். சுக்கிரன் கோணத்தில் ரெண்டு கிரகங்கள் இருக்குது. உங்கள் ராசிநாதனும் இருக்கிறாரு கும்பத்தில், செவ்வாயும் மிதுனத்தில் இருக்கிறாரு, சுக்கிரன் துலாமில் இருக்கிறாரு. ஸோ கோணத்தில் வந்து மூணு கிரகங்கள் நல்லா அமைஞ்சிருக்கு. தங்களுக்குள்ள ஒரு நட்பு நிலையில் இருக்குது. இந்த மூணு கிரகங்களுமே மகர ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் தான், சுக்கிரன், சனி, செவ்வாய். இதில் வந்து சுக்கிரனும் செவ்வாயும் வந்து ஓரளவு கோணத்தில் இருக்கிறதுனால மகர ராசி நேயர்களுக்கு நேர் காதல் வசப்படும். சரியா, காதல் கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். குறிப்பாக யாருக்கு சார் காதல் படும் அப்படின்னா, தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, சாரி தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக காதல் இருக்கும். காதல் வந்து மேக்சிமம் வந்து இந்த டீனேஜில் தான் வரும். பள்ளி படிக்கும்போது வரும். அந்த பதினொன்று பன்னெண்டு அந்த டென்த்து அந்த பதினஞ்சு பதினாறு வயசுலேருந்து காதல் ஆரம்பிக்கும். அப்படியே அது காலேஜில் போய் போ காலேஜ் வழியாக போகும். சில பேருக்கு அந்த காலகட்டத்தில் காலேஜ் வரா காதல் வராது. உத்தியோகம் பண்ணுற இடத்துல காதல் வரும். ஒரு இடத்துக்கு உத்தியோகம் போயிடுவாங்க. உத்தியோகம்னா என்ன, வேலை பார்க்குற இடத்துல காதல் வரும். இப்போ வந்து வேலை பார்க்குற இடத்துல மகர ராசி நேயர்கள் காதல் வசப்படுவாங்க. இல்லைன்னா அந்த வேலை பார்க்குற இடத்துல காதல் பண்ணுறவங்களுக்கு அந்த காதல் இப்போ நல்லபடியாக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் கோணத்தில் இருக்கிறாரு. ஸோ அந்த காதல் வசப்படும். அதுபோக சுக்கிரனும் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறாரு ராசிக்கு. தொழில் பண்ணுற இடத்துல காதல் இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் விஷயமா சில பார்ட்னரை சந்திப்பீங்க, மீட்டிங் போவீங்க. அங்கே யாராவது ஒருத்தரால் ஒரு அஃபர் இருக்கும், ஒரு அஃபென்ஸ், ஒரு என்ன சொல்கிறது அதுக்கு பேர் அட்ராக்ஷன், ஒரு அஃபேர் ஆகி உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு ஆகி அதன் மூலிமா காதல் வரும். ஸோ காதல் வந்து எந்நேரம் எப்படி வரும்னு சொல்ல முடியாது. அது ஒரு அஃபெக்ஷன் தானே, அந்த அஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் ஜோதிடத்தில் இருக்குது. பொதுவாகவே செவ்வாய் சனி சந்திப்பு இருந்தாலே காதல் வசப்படுவாங்க. ஏன்னா காதலுக்கு உள்ள கிரகம் வந்து செவ்வாய் தான். சுக்கிரன் வந்து அதுக்கு ஒரு தூண்டில் போடுற கிரகம். சனி பகவான் வந்து அதை வந்து கொஞ்சம் உரசி பார்த்துக்கிட்டே இருப்பார் காதலை. சரியா, காதலுக்குன்னு மெனக்கிடுற கிரகம் சனி பகவான். காதலை வந்து காதலுக்காக அங்கிட்டு அலைஞ்சு ஓடி வேலை பார்க்குற கிரகம் வந்து சனி பகவான். அவர் சனி அவர் செவ்வாய் சனி சுக்கிரன் இவங்க தங்களுக்குள்ள ஒரு பாண்டிங்கில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க காதல் வசப்படுவாங்க. அதுபோக துலாம் வந்து ஒரு காதல் ராசி, சுக்கிரன் வேறு அதில் உட்காந்துருக்கிறாரா, சிறப்பாக இருக்கும். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, மகர ராசி நேயர்களுக்கு உத்தியோகம் பண்ணுறவங்க, தொழில் சார்பாக இருக்கிறவங்களுக்கு இந்நேரம் காதல் வசப்படுவாங்க. இல்லைன்னா அந்த காதலில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து நல்ல காலகட்டமாக இருக்கும், மனதுக்கினிய காலகட்டமாகவே பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, இப்போ வந்து நம்ம புதனை ஆரம்பித்து செவ்வாய்க்கு வந்து சுக்கிரனுக்கு வந்துட்டேன். இதுதான் ஜோதிடத்தில் வந்து எடுத்துக்கிட்டே போவோம். ஏன்னா செவ்வாய்க்கும் வந்து புதனுக்கு செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் ஒரு அமைப்பு இருக்குது. ஏன்னா சுக்கிரன் காதலுக்கு உண்டான கிரகம் தான், செவ்வாயும் அதுக்கு உண்டான கிரகம் தான். செவ்வாயோடைய நம்பர் வந்து ஒன்பதாம் நம்பர், சுக்கிரனுடைய நம்பர் வந்து ஆறாம் நம்பர். ஒன்பதாம் நம்பரை தலைகீழாக போடுங்க, திருப்பி போட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் வரும். இதில் ஒரு தத்துவமே இருக்குது. செவ்வாய்க்கு செவ்வாய் வந்து சுக்கிரனுக்கு அடிபணிற கிரகம் தான். ரகசியமான முறையில் அந்த ரங்கத்தில் வந்து செவ்வாயும் சுக்கிரனும் வந்து ஒன்றுக்குள்ள ஒன்று வந்து ரொம்ப ஒரு ஈடுபாடான கிரகங்கள். ஒரு ஆண் பெண் ஜாதகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் வந்து ஒரு நல்ல இடத்துல சேர்ந்து இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல ஒரு கோணத்திலேயோ ஒரு கேந்திரத்திலேயோ சேர்ந்துருந்தாங்கன்னா அவங்க வந்து நல்லா இருப்பாங்க. கணவன் மனைவி கிட்ட ரொம்ப பாண்டிங்காக நல்ல ஒரு அந்த ரங்கத்தில் ஒற்றுமையாக நல்ல ஒரு பரஸ்பரமாக இருப்பாங்க. ஸோ செவ்வாய் வந்து சுக்கிரங்கிட்ட வந்து சரண்டர் அடைகிற கிரகம் அந்தரங்கத்தில். அதனால தான் ஒம்பது திருப்பி போட்டோம்னா ஆறாம் நம்பர் வரும். ஆறுக்கு உரியவன் வந்து சுக்கிரன். ஸோ செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் எப்பயுமே ஒரு வைப்ரேஷன் உண்டு. ஓகே நேயர்களே, இது வந்து நிரூபிக்கப்பட்ட ஒன்று தான். நான் நிறைய ஜாதகத்தில் பார்த்துருக்குறேன். சரியா? தனிப்பட்ட முறையில் செக் பண்ணும்போது நிறைய ஜாதகத்தில் இந்த காதல் வசப்படுறவங்க, நல்ல கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்கிறவங்க, இவங்க ஜாதகத்தில் பார்த்தோம்னா செவ்வாயும் சுக்கிரனும் ஒரு நல்ல நிலைமையில் உட்காந்துருப்பாங்க. இது நீங்களே செக் பண்ணிக்கலாம், உங்கள் ஜாதகத்தில் செக் பண்ணிக்கலாம். நல்ல விஷயந்தான். ஓகே நேயர்களே, அப்பேற்பட்ட புதன் வந்து அப்பேற்பட்ட செவ்வாயும் புதனும் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. ஓகே, இப்போ நம்ம சப்ஜெக்ட் என்னென்னா புதனுக்கு தான் வந்தோம். பத்திர யோகம் தான் இருந்தாலும் கொஞ்சம் கூடுதலாக நான் போயிட்டேன். ஓகே, தவறுதலாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. தகவல்கள் கூடுதலாக சொல்லியிருக்கிறேன். இப்போ ஒன்பதாம் இடத்துல புதன் இருக்கிறது வந்து நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் வந்து இருக்கிறார் அவர். அதாவது ஒரு மகாலட்சுமி ஸ்தானத்தில் ஒரு விஷ்ணு உட்காந்துருக்கிறாரு. புதன் வந்து பெருமாளோட அம்சம் தான். சரியா? ஒன்பதாம் இடங்கிறது மகாலட்சுமி ஸ்தானம். அங்கே வந்து பெருமாள் உட்காந்துருக்க மாதிரி தான். அது நல்லா திறமையாக இருப்பீங்க. எந்த ஒரு வேலையும் திறமையாக செய்வீங்க. எழுத்தாற்றல் நல்லா இருக்கும். டேபிள் ஒர்க் பார்க்குறவங்க, சிஸ்டர் ரிலேட்டடாக வேலை பார்க்குறவங்க, கதை கட்டுரை எழுதுறவங்களுக்கு மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து உங்களுக்கு வந்து கூடுதலாக பார்த்தீங்கன்னா சிந்தனை நல்லா இருக்கும். பிராட் மைண்டில் இருப்பீங்க. தந்தைக்கு நல்லா இருக்கும். உங்கள் தகப்பன் வழி உறவு நல்லா இருக்கும். தந்தை நல்லா இருப்பார். தந்தைக்கு உங்களுக்கு உறவு நல்லபடியாக இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் இருக்கும். சொல்லிட்டேன். ஆள் நல்லா ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க. குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டு விகடம் பேசிக்கிட்டு ஒரு தன்னை மறந்து நல்ல நிலைமையில் இருப்பீங்க. சரியா? பிறருக்கு வந்து ஏற்றாற் போல் இருப்பீங்க. குலப்பெருமை இருக்கும். குடும்பத்துக்காக எல்லா காரியத்தையும் பண்ணுவீங்க. வாக்கு சாதுரியம் இருக்கும். அதுபோக திரைப்படம் சேர்ந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். இசைக்கலைஞர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்க பார்க்கப்படுகிறது. வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரம் புதன் ஒரு வியாபார கிரகம். அதனால் வியாபாரம் எந்த வியாபாரமாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். குறிப்பாக நவதானிய வியாபாரம், பருப்பு வியாபாரம், கடலை வியாபாரம் இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து படிக்கிற மாணவர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவீங்க. கையில் காசு பணம் இருக்கும். ஒரு டிசிப்ளினாக இருப்பீங்க. நட்பு வட்டாரம் நல்லபடியாக இருக்கும். புதன் நண்பை நட்பை கொடுக்குற கிரகம். சரி, அதனால் நட்பில் வந்து ஒரு ஆனஸ்ட்டாக இருப்பீங்க. பயபக்தியாகவும் இருப்பீங்க. ஏன்னா கேது சூரியன் கூட சேர்ந்து இருக்கிறதுனால அந்த ஹானஸ்ட்டும் இருக்கும், ஒரு பயபக்தியும் இருக்கும். நட்பை வந்து கற்பாக நினைப்பீங்க, நல்லா இருக்கும். அதுபோக சாஸ்திரம் ஈடுபாடு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சயின் சயின்டிஸ்ட் சம்மந்தப்பட்டவங்க, அதாவது அறிவியல் ஆராய்ச்சி சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். ஆச்சாரமாக இருப்பீங்க, ஆச்சாரமாக இருப்பீங்க, அனுசாசனமாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நேர்த்தியாக செய்வீங்க. நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. தானும் மகிழ்ந்து பிறரை மகிழ வைப்பீங்க. அரசாங்க உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா புத ஆதித்ய யோகம் இருக்கிறதுனால, சூரியன் ஓரளவு அடக்கி வாசிக்கிறதுனால புத ஆதித்ய யோகம் இருக்கும். அரசாங்கத்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுபோக புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால நேர்மையாக இருப்பீங்க. தந்தைக்கு உங்களால் உங்கள் தந்தைக்கு ஒரு பேரும் புகழும் இருக்கும். உங்கள் செயல்பாடுகள் வந்து தந்தைக்கு வந்து அப்பாவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கிரெடிட்டை கொடுக்கும். அப்பா பேச்சே கேட்பீங்க. இந்த காலகட்டத்தில் அப்பா என்ன சொல்கிறாரோ அதை கேட்பீங்க. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு ஒரு நல்ல ஒரு நிலைப்பாட்டுக்கு வருவீங்க. நல்லதுதான். பொதுவாக ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஆணாக பெண்ணாக இருந்தாலும் சரி, தனக்கு திருமணம் ஆகிற வரைக்கும் தகப்பன் பேச்சை கேட்கணும். தாயோட அன்பு இருந்தாலுமே தகப்பன் பேச்சை கேட்கணும். ஏன்னா தகப்பன் சொல்லு வந்து ரொம்ப முக்கியம். அந்த சொல்லு கேட்குறதுக்கு இந்த காலகட்டம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
தந்தையோட சொத்துக்களும் கிடைக்கும். நல்ல விதமாக தாங்க பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, சகோதர விஷயத்திலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா செவ்வாயும் நல்ல நிலைமையில இருக்கிறதுனால சகோதர சகோதரியுடைய இணக்கமும் இருக்கும். இந்த பத்திர யோகம் வந்து இப்போதைக்கு நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. ஓகே நேயர்களே, அடுத்து வந்து பத்து பதினொன்றாம் இடம் வராரு. பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் பிரச்சனை இல்லை. சரியா? பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலுமே புதன் வந்து தனுசுல தான் இருப்பார். யார் வீட்டில் இருப்பார்? குரு வீட்டில் தான் இருப்பார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் ராசிக்கு வந்தாலும் குரு பார்வையில் தான் இருப்பார். அதுபோக கூடுதல் சிறப்பாக வந்து புதன் வந்து சூரியனை தனிச்சு விட்டுருவார். இனிமே இனிமேல் அடுத்து வருகின்ற காலங்கள் வந்து சூரியன் முன்னாடி போக ஆரம்பிச்சிருவார், புதன் வந்து பின்னாடி இருப்பார். இப்போ வந்து சேர்ந்து இருக்கிறாங்க. அடுத்த மாதம் ஐப்பசி மாதத்துலேருந்து சூரியன் முன்னாடி போவார், புதன் பின் பின்தங்கிடுவார். எப்போ புதன் பின்தங்குறாரோ அப்போ நல்லது. ஏன்னா சூரியன் கூட எந்த கிரகங்களும் சேராமல் மகர ராசிக்கு இருக்கிறது நல்லது. ஏன்னா சூரியன் அஷ்டமாதிபதி, அஷ்டமாதிபதி கூட எந்த கிரகங்களும் சேரக்கூடாது. எந்த அளவுக்கு சூரியன் தனித்து இயங்குறாரோ, தனித்து செயல்படுறாரோ அந்த அளவுக்கு மகர ராசிக்கு நல்லது. சரியா? மற்ற கிரகங்கள் வந்து அவரால் டிஸ்டர்பன்ஸ் ஆகாது. இன்னும் வருகின்ற காலத்தில் சூரியன் கூட சுக்கிரனும் புதனும் சேர மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசி மாதம் வரைக்கும் அப்படித்தான் இருக்கும். அதுக்கு பின்னாடி தான் வந்து எல்லாருமே சூரியனை ஒட்டி போவாங்க, முன்பின் ஒட்டி போவாங்க, சேர்ந்துக்கிடுவாங்க. மாசி மாதம் வரைக்கும் அந்த நிகழ்வு இருக்காது. அதனால் சுக்கிரன் புதன் தனித்து நிலைமையில இயங்குவது இயங்குவதுனால செயல்படுறதுனால மகர ராசிக்கு கோச்சார ரீதியாக நல்லாயிருக்கும், சில நல்ல பலன்கள் கிடைக்கும். ஓகே நேயர்களே, இப்போ வந்து மகர ராசிக்கு வந்து ஓரளவு நல்லா தான் இருக்குது. நீங்கள் நினைக்கிறீங்க, நீங்கள் சொல்கிறீங்க சார், ஆனால் நான் அப்படி இல்லையே, எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, நான் சொல்கிற கிரகங்கள் வந்து ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருக்காது. இப்போ நான் ஒரு நாலு கிரகங்களை கூப்பிட்டு சொன்னேன் உங்களுக்கு. புதன், சுக்கிரன், செவ்வாய், சனி, இந்த நாலு கிரகங்களுமே ஜனன ஜாதகத்தில் நல்லா இருக்காது, பாவப்பட்டு போயிருக்கும். சரியா? பாவகிரகங்களோட சேர்க்கையில் இருக்கும், இல்லைன்னா சம்மந்தம் சரியில்லாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஆனால் கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில உள்ள கிரகங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா பலன்கள் அப்படியே கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிறைய ஜாதகத்தை நான் செக் பண்ணியிருக்கிறேன். அதை வந்து உங்களுக்கு வந்து நான் நிறைய இதில் கூட சொல்லியிருக்கிறேன், கட்டம் போட்டு சொல்லியிருக்கிறேன், கமெண்ட்ஸ் பாக்ஸில் கூட நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறேன், ப்ரூவ் பண்ணியிருக்கிறேன். அதனால் இப்போ வந்து மகர ராசியில் கஷ்டப்படுறேன் சார் அப்படிங்கிறவங்களுக்கு அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். திருவோண நட்சத்திரத்திலும் கஷ்டம் இருக்குது. உத்திராடம் ஓரளவு தப்பிச்சிட்டாங்க, உத்திராடத்துக்கு மேக்சிமம் சரியாக போயிடுச்சு. சரியில்லாதவங்களுக்கு வந்து அந்த தசா புத்தி பலன்கள் சரியில்லாமல் இருக்கும். சரியா? ஏதோ ஒரு லக்கணத்தில் பிறந்து ஆகாத தசை நடந்துகிட்ருக்கும். மகர ராசியில் துலா லக்கணத்தில் பிறந்திருப்பாங்க, குரு தசை நடக்கும், நல்லா இருக்காது. சரியா? குரு வேற லக்கணத்து அந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு, சுத்தமாக நல்லா இருக்காது இந்த காலகட்டத்தில். உதாரணத்துக்கு சொல்கிறேன், மகர ராசி துலா லக்கணம் உத்திராட நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அவங்களுக்கு குரு தசை நடந்துச்சுன்னா நல்லா இருக்காது. ஏன்னா குரு வந்து நல்ல நிலைமையில இல்லை, ராசிக்கு நல்ல நிலைமையில இருக்கிறாரு, ஆனால் துலாம் வீட்டுக்கு வந்து நல்ல நிலைமையில இல்லை. ஸோ பலன்கள் நல்லபடியாக கொடுக்க மாட்டார். இப்படி ஏடகூடமான லக்கணத்தில் பிறந்துக்கிட்டு தசை சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நான் சொல்கிற பலன்கள் வந்து அந்த அளவுக்கு போய் ரீச் ஆகாது. மற்றபடி நார்மலாக இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ போடுறேன். நிறைய தகவல் இருக்குது, எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். எது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, நான் பதில் சொல்கிறேன். கேட்குறவங்க வந்து உங்கள் குறிப்பை கரெக்டாக சொல்லுங்கள். பிறந்த தேதி, டைம், அந்த தகவல் கரெக்டாக சொன்னீங்கன்னா ஈஸியாக இருக்கும். பிர்த் பிளேஸை சொன்னது கூடுதல் இதாக இருக்கும். நிறைய டைப் பண்ணுறாங்க. டெக்ஸ்ட் பண்ணுறது வந்து சும்மா சொன்னால் போதும். அதாவது வந்துங்க இப்போ வந்து உங்களுக்கு நேரங்காலம் சரியில்லைன்னா தசாபுத்தி தான் முக்கியம். பிரச்சனை வந்து தசாபுத்தி தான். நீங்கள் உங்கள் பிறந்த தேதி டயத்தை கொடுத்தாலே நான் தசாபுத்தி எடுத்துருவேன். நான் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கு உண்டான அந்த தசாபுத்தி எப்போ முடியும், மாத கணக்கா வருட கணக்கா இல்லை எப்போ அது ரெக்கவரி ஆகும் அதை சொல்லிவிட்டு அதுக்கு உண்டான பரிகாரத்தை சொல்லிடுவேன். அதுதான் ரிசல்ட்டு. இப்போ நீங்கள் என்கிட்ட இது என்ன எதிர்பார்க்கலாம்னா, உங்கள் கஷ்டத்துக்கு நான் எப்படி மருந்து ஒரு மருந்து கொடுக்கலாம்னா, நிவாரணம் கொடுக்கலாம்னா, இப்போ நீங்கள் கஷ்டப்படுறீங்க, ஜோசியம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, முடியல, நமக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு இருக்கும்போது கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்கள் பிறந்த தேதி இந்த டயத்தை கொடுத்தீங்கன்னா, நான் வந்து ஷார்ட்டாக கொடுத்தீங்கன்னா நான் வந்து அதுக்கு பலனை பார்த்து சொல்லிடுவேன். நிறைய நேரம் அனுப்புகிறாங்க, அது கரெக்டாக சொல்கிறேன். நான் சுருக்கமாக கேட்கணும். சில பேர் வந்து கேட்குறேன்னு சொல்லிட்டு அவங்களே ஜோசியத்தை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டில் சூரியன், மூணில் சந்திரன், அங்கே இருக்கிறாரு இங்கே இருக்கிறாரு, எல்லா கிரகத்தையும் போட்டு புரட்டி எடுப்பாங்க. அதெல்லாம் வேண்டாம். எளிமையாக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்கள் பிறந்த தேதி details, birth details and birth place போதும். மகர ராசியில் தான் கமெண்ட் பண்ணுவீங்க. ஸோ எனக்கு ராசி தெரிஞ்சு போயிடும், நட்சத்திரத்தை நானே சொல்லிடுவேன், லக்கணத்தையும் சொல்லிடுவேன். ஸோ லக்கணத்துக்கு ஏற்ற மாதிரி தசாபுத்தி நல்லதாக இருக்கா இல்லையான்னு சொல்லிடுவேன். சரியா? உங்களுக்கு நல்ல காலம் எப்போ பிறக்கும் அதை வந்து சுருக்கமாக சொல்லிடுவேன். சரியா? எஸ்ஆர் நோ அப்படி தான் பதில் சொல்ல முடியும். ஷார்ட்டாக சொல்லிடுவேன். அதுக்கு உண்டான வழிபாடையும் சொல்லிடுவேன். அதை தொடர்ந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். ஓகே நேயர்களே, நல்லது நடக்கணும். மகர ராசி நேயர்களுக்கு தொடர்ந்து நல்லது நடக்கணும். அது ஒன்று தான் நம்மளுடைய எண்ணம். அந்த எண்ணத்துக்காக தான், அந்த எண்ணத்துக்கு வலு சேர்க்கறதுக்காக தான் வீடியோ தொடர்ந்து போடுறேன். பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். ஜனன ஜாதகம் தனிப்பட்ட முறையில் பார்க்கணும்னா எங்களை அணுகுங்க. கொடுத்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அணுகுங்க. கண்டிப்பாக நான் தகவல் சொல்லுவேன். ஒரு குறைந்த கட்டணம் தான் வாங்குகிறோம். வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுங்க. ஓகே நேயர்களே, இப்போதைக்கு வழிபாடு என்ன சார் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, வழிபாடு வந்து இருக்கிற கிரகத்திலே வந்து இப்போதைக்கு எல்லா கிரகங்களும் நல்லா தான் இருக்குது. சரியா? எல்லா கிரகங்களும் நல்லா தான் இருக்குது. சூரியன் மட்டும்தான் கொஞ்சம் கேதுபடியில் இருக்கிறாரு. அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் கேதுபடியில் இருக்கிறாரு. வழிபாடு பண்ணுங்க. சரியா? பெருமாள் கோயிலுக்கு போங்க. சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சரியா? புரட்டாசி சனி பெருமாள் கோயிலுக்கு போய் பெருமாளை சேவிங்க. தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி உத்திராடம் திருவோணம் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.